உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கலா அலைகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவரன் அவர்க்கே சரணாகல். முந்து புகழ் செந்தமிழை சிந்து கவி சிந்தி மனம் சொந்தமுடன் பாட வேண்டும். முந்து புகழ் செந்தமிழை சிந்து கவி சிந்தி மனம் சொந்தமுடன் பாட வேண்டும். நம் சந்ததமும் அந்தமிலா பந்தமுடன் சிந்தையிலே கந்து தமிழ் சூட வேண்டும். புது விந்தை தரு சந்தமுடன் வந்து மனச் சந்துகளில் குந்து தமிழ் காண வேண்டும். சிறு மந்தநகை சந்தனமாம் எந்த உயிர் செந்தமிழாள் இந்த நிலம் ஆள வேண்டும். ஒண்டமிழை கண்டு தினம் உண்டு மனம் விண்டு சுவை எட்டிசையும் பாடி நிற்பேன். மலர் செண்டனவே தண்டமிழும் மண்டு மனம் கொண்டதனால் வண்டனவே சூழ நிற்பேன். பகை துண்டு விழ முண்டு வெனில் சுண்டு விரல் கொண்டு மலை கிண்டும் ஒரு வேங்கையாவே. கடல் நண்டு நவை கண்டு வளை அண்டு வதை ஒண்டமிழை கண்டு பகை ஓட வைப்பேன். முத்தமிழே முத்தமிழே குடி சித்தம் வந்திட சொத்து வளர்ந்திட வித்து களைத்திட வந்து பிழைத்திடுவேன். முன்னழகே என பின்னழகே என பெண்ணழகே இரு விண்ணழகே உன்னை எண்ணி மயங்கிடுவேன். சங்கம் இருந்தவள் அங்க உயர்ந்தவள் கண்புல் அடித்தவள் சிங்க வரத்தகும் மங்கை குலத்தவளே தக்கவளை மனம் புக்கவளை உயிர் ஒக்க வளர்ந்திடும் சக்கரையே எழில் சோக்கி வணங்கிடுவேன். வணக்கத்திற்குரிய இந்த அற்புதமான பொன்னேரி இலக்கிய பேரவையினுடைய பதினேழாம் ஆண்டு அற்புதமான திருவிழாவாக இதனை நடத்தி கொண்டிருக்கிறேன். இலக்கிய பேரவையினுடைய தலைவர், மிகச்சிறந்த இலக்கிய உணர்வாளர், தமிழையும் தமிழ் உணர்வையும் தூக்கி பிடிக்க வேண்டும் என்கிற சிந்தனையில் பழுத்த தேசியவாதி. பேரவைகள் உண்டு. பெரும்பாலும் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் எத்தனையோ பேரவைகளை நான் பார்த்திருக்கிறேன். அவற்றிலே எல்லாம் என்னுடைய பேரவை, என் பேரவை, என் பேரவை என்பார்களே தவிர தமிழ் இலக்கிய பேரவை என்று வைப்பார்களானா இருக்கார். ஆனால் இலக்கிய பேரவை இந்த நிகழ்வுகளிலே இங்கே நூல்களை பரிசளித்தார்கள். பொன்னாடை போர்த்தாமல் பண் ஆடை போர்த்துவதை போல பண்ணாடை போர்த்திய பைந்தமிழ் தாயை பற்றிய, இனத்தை பற்றிய, மொழியை பற்றிய கூறுகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அளிக்கப்பட்டிருக்கிற நூல்கள் அனைத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்காகவே நான் இந்த பேரவையை வாழ்த்துகிறேன். எல்லாம் தோளிலே போடுவதல்ல, நம்முடைய உணர்வுகளிலே உள்ளத்திலே போடுவதற்கு இந்த நூல்கள். நான் நினைத்து பார்க்கிறேன், கல்லூரி காலத்திலே எல்லாம் நான் நாக்கெல்லாம் தமிழ் மணக்கும் நாகை மாவட்டத்திற்கு சொந்தக்காரன். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் நெஞ்சையும் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி குலவுகிற தஞ்சை மாவட்டத்துக்காரன். அப்படி கல்லூரி காலங்களில் சொல்லூரி தவழ்ந்து பேசுகிற பொழுது, மேடைகளை சந்திக்கிற பொழுது அங்கிருந்து வந்து பச்சையப்பன் கல்லூரியிலே நான் பரிசு பெற்றிருக்கிறேன். மாநில கல்லூரியிலே பரிசுகளை வாங்கி கொண்டு போயிருக்கிறேன். இப்பொழுது இருக்கிற எந்த வசதியும் இல்லாத காலம் எழுபத்தைந்து எழுபத்தி எட்டுகளிலே. அப்பொழுதெல்லாம் பரிசு தொகை என்று எங்காவது அறிவித்தால் தஞ்சை மாவட்டத்திலே நான் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கே கடிதம் எழுதியிருக்கிறேன். பல போட்டிகளை அவர்கள் நடத்துவார்கள். தயவு செய்து போட்டி பரிசாக எனக்கு தொகையை, பணத்தொகையை நீங்கள் அனுப்ப வேண்டாம், தர வேண்டாம், அவற்றை தயவு செய்து நூல்களாக வழங்குங்கள் என்று நான் பள்ளியின் சார்பாக, கல்லூரியின் சார்பாக கடிதம் எழுதி அன்றைக்கே நூல்களை என்ன கையிலே காசு வந்ததற்கு பிறகு நூல் வாங்கக்கூடிய பொருளாதார நிலைமையில் நம்மை அப்பொழுது இறைவன் வைத்திருக்கவில்லை. அது வருகிற பொழுதே செலவாகலாம், வீட்டுக்கு வந்தவுடனேயும் செலவாகலாம். அப்படி நூல்களை அன்றிலிருந்து வாரி குவித்து அதன் உள்ளே தேனியை போல சுற்றி திரிந்து என்னுடைய நூலகத்திலேயே சில ஆயிரக்கணக்கான நூல்களை என்னுடைய வீட்டிலே ஒரு நூலக அறையையே நான் வைத்திருக்கிறேன். அந்த நூலக அறையை அலங்கரிக்கக்கூடிய வகையிலே இங்கே அற்புதமான நூல்கள். மாணவ செல்வங்களை உங்களுக்காக சொல்கிறேன், பெரியவர்களுக்காக அல்ல. இங்கேயும் உங்களுக்கு நூல்கள், இந்த நூல்கள் அற்புதமான நூல்கள். ஐயா சொன்னார்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்த நூல் தந்திருக்கிறேன், இதை நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? எவ்வளவு தெளிவு பாருங்கள். நான் எல்லா நூலையும் கொடுக்கிற பொழுது பார்த்து பார்த்துட்டு கொடுத்தேன், என்னென்ன நூல்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சம் இன்னும் மூன்றே நாளிலே இந்த நூல்களை நான் படித்து தீர்த்து விடுவேன் என்பதை மட்டும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பயணத்திலே போகிற பொழுதே, பேருந்திலும் திரும்பி வருகிற பொழுதே புத்தகங்களை படிக்கிறோம். சுவாசிக்கிற வழக்கம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும்படி நூலைப்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி, நமக்கெல்லாம் சேதி எப்படி தெரிந்தபடி, தீமை வந்துடுமே மறுபடி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று சொன்னவர் யார்? புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். இப்படி நூலை படிக்க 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 உங்களுடைய அறிவு சிறகுகள் விரியும், உங்களுக்கு புது புது வானங்கள் தெரியும். நீங்கள் படித்து படித்து செய்திகளையும் நுண்ணறிவையும் உள்ளே வளர்க்க வளர்க்க உங்கள் மேடைகளிலே ஆற்றல் பொலியும், உங்க பேச்சிலே மெருகு ஏறும். அதை நாம் உணர முடியும். ஒரு அரங்கிற்கு போகிற பொழுது அந்த அரங்கத்திலே பேசுவதற்கான தலைப்பிலே பரந்துபட்ட புலமையோடு போய் நாம் மேடையிலே நின்றால் அந்த பேச்சு என்பது நுனி நாக்கில் இருந்து வரும்.
கொஞ்சம் தயார் செய்து கொண்டுதான் போய் பேச வேண்டும் என்கிற நிலையிலே போனால் அது அடி வயிற்றில் இருந்து நம்மை துன்புறுத்தி கொண்டு வரும், நாடி நரம்புகளை உலுக்கி கொண்டு வரும். எது மறக்குமோ, எது வருமோ, எது வராதோ. எங்கே தட்டினாலும் இதை தொட்டால் அங்கிருந்து வரும், இதை தட்டினால் அங்கிருந்து வரும். கையிலே இன்றைக்கு தட்டுகிறோம், செர்ச்சு போட்டா வந்து விழுகிறதே. அதை போல வள்ளுவனை தொட்டால் இவன் வந்து விழுவான், கம்பனை தொட்டால் அவன் வந்து விழுவான், இந்த கருத்தை தொட்டால் இவர் வந்து விழுவான்கிற எண்ணம் உங்களுக்கு உள்ளே இருக்குமானால் நீங்கள் ஒரு மணி அல்ல, ஒரு நாள் முழுக்க மேடையில பேச முடியும் என்கிற அறிவை, துணிவை, ஆற்றலை, துணிவை, ஆற்றலை படிப்பு தரும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு அங்கேயும் வந்தும் நான் கூட்டத்தை பார்க்கிறேன். இது நாட்டமுள்ள கூட்டம். எங்கள் வள்ளல் பெருமானுடைய மொழியிலே சொன்னால் இது திருக்கூட்டம், தெருக்கூட்டம் அல்ல. தெருக்கூட்டம் இன்னும் அதிகமாகும். திருக்கூட்டத்திற்கும் தெருக்கூட்டத்திற்கும் என்ன வித்தியாசம் என்றால், தெருக்கூட்டம் கூடி கலையும், திருக்கூட்டம் கூடி சிந்திக்கும். இது கூடி சிந்திக்கிற கூட்டம். அதை சந்திக்கிற வாய்ப்பை எனக்கு தந்தமைக்காக இரண்டாவது முறையும் இலக்கிய பேரவைக்கு நான் நன்றி பாராட்ட வேண்டும். கூட்டத்தை பார்த்து பேசுறதுங்கிறதே ரொம்ப இப்ப சிரமமா இருக்கும். ஏன்னா மக்கள் ஆட்டத்தை தான் பார்க்கிறார்கள். இல்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் நான் ஸ்டாப்பா இன்னைக்கு தொலைக்காட்சியை பார்த்து பார்த்து தொலைத்து போனவர்களாக நாம் இருக்கிறோம். நல்ல நிகழ்ச்சிகளை கேட்கிறோமா? கேட்கிறதே குறைஞ்சு போச்சு, பார்ப்பது அதிகமாகிவிட்டது. கற்றலில் கேட்டாலே நன்று. செல்வத்துள் செல்வம் இல்ல தங்கம். ஐயா குறளை கேட்கிறார், கேட்க கேட்க எத்தனை பேர் குறளுக்கு பொருள் சொன்னீர்கள், எத்தனை பேர் குறளுக்கு ஆட பார்த்தீர்கள், இன்னும் சில பேர் எத்தனை பேர் ஓட பார்த்தீர்கள். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா வந்து உட்காந்து பார்த்துட்டு போலாம்னா இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. திருக்குறளை கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா எல்லா பிள்ளைங்க நாங்க அந்த பிள்ளைகளாக உட்கார்ந்துருந்தா எங்க மனசுல அதான் இருக்கும். அதனால உங்க மனசுல சில மனசுல என்ன இருக்கும்னு யோசிச்சு பாக்குறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாச்சும் கேள்வி கேட்காம இருக்கக்கூடாதா? அப்ப அந்த கருத்துக்களை எல்லாம் உள் வாங்குகிற இந்த கூட்டம் எல்லாம் இன்னைக்கு நாட்டிலே கேட்பதற்கான கூட்டம் நைந்து போய்விட்டது, நலிந்து போய்விட்டது. அதுவும் திருக்குறளை கேட்க வேண்டும், திருக்குறளை செவிமடுக்க வேண்டும் என்று சொன்னால் செவியில் சுவை உணரா வாய் உணர்வின் மக்கள் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் இதை போன்ற இளைஞர்கள், எதிர்கால வாலிப நெஞ்சங்கள், எதிர்காலத்தினுடைய தூண்களாக இருக்கிற, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நல்லனவற்றை நாம் விதைத்தால் நிச்சயமாக எதிர்காலம் ஒரு விருட்சமாக வளரும். இந்த கூட்டத்தை பார்க்கிற பொழுது எனக்கு நிறைவாக இருக்கிறது. இந்த மாதிரிலாம் கூட்டம் கிடைக்கிறதில்லை. அன்னைக்கு ஒரு ஊர்ல ஒரு பட்டிமன்றம் பண்றேன். இது என்ன கூட்டம்? இது ரெண்டு கோடி பேர் உட்கார்ந்து, ரெண்டு கோடி, ஒருத்தன் தனி ஒருத்தன் தனுஷ் கோடி, இன்னொருத்தன் புண்ணிய கோடி, ரெண்டே பேர் தான் உட்காந்து. அதுல ஒருத்தன் இந்த கோடியில உட்காந்துருக்கான், ஒருத்தன் அந்த கோடியில உட்காந்துருக்கான். என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தா உட்காந்தாங்கன்னா நான் அவன் உட்கார்ற இடத்துல நான் உட்கார மாட்டேன் இல்லைங்களா? இந்த ரெண்டு முகத்தை மாத்தி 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 அது ரெண்டு முகம் இல்லை, மூஞ்சி. அந்த மூஞ்சி வேற, முகம் வேற. இந்த ரசிச்சு சுவையா நம்மளை பேச தூண்டிக்கிட்டே இருக்குன்னா அது முகம். முடிச்சுக்கோ அப்படின்னு சில மூஞ்சி சொல்லும். இப்படி கடிதத்தை கடிகாரத்தை பார்க்கும், இப்படி பார்க்கும், அப்படி பார்க்கணும்னா அதெல்லாம் மூஞ்சி இல்லை. அந்த முகங்களை பார்த்து பேசுவது என்ன? முகங்களிலே தான் அகங்கள் தெரியும். உள்ளத்தில் உள்ளதை உரையில் முந்துர வெள்ளத்த முகங்களே விளம்பும். யாரே? கம்பன். அடுத்தது காட்டு பளிங்கு. யாரே? திருவள்ளுவர். இந்த நிகழ்ச்சியை மக்களை பார்த்து பேசுவது மகிழ்ச்சி. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் தலைப்புக்குள்ள ஒண்ணு நான் இப்ப போக விரும்பல. ஒன்னே ஒண்ணு சொல்லி நான் தொடங்குவேன். என்னுடைய அன்பர் ஒருவர், நிறைய நீங்க பேசுறீங்க, பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனை பேசுகிறீர்கள். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடி தெளிந்தவனாக இருக்கிற சேக்கிழாரை பேசுகிறீர்கள். சின்னஞ்சிறிய இளங்கடிகள் உலக சிறப்பு பெற்ற முப்பிரிவுகள் முப்பிரிவில் சிறந்தது எப்பிரிவு என்று பிரித்து ஏற்றம் காணவையால் திருக்குறளை தந்த தெய்வ புலவன் திருவள்ளுவனை திருக்கோயிலில் பேச வேண்டும். ஏன் கோயில்ல போய் திருவள்ளுவர் திருக்குறள் பேசினா யார் யார் கேட்பாங்க? இல்ல சார், அதெல்லாம் நிறைய கூட்டம் கோயிலுக்கு தான் வருது. கோயில்ல நீங்க திருக்குறள் பேசுறீங்கன்னா நாலு பேர் காதுல நாலு, நீங்க ஒரு நாளைக்கு பத்து குறள் சொன்னீங்கன்னா ஒரு குறளாச்சும் போய் சேராதா? உங்களுடைய குரல் ஒரு குறள் வழியாக போய் சேர்ந்துச்சுன்னா மக்களுக்கு நல்லது தானே. எல்லாம் விபரீத முயற்சி சார், அதுக்கெல்லாம் வரமாட்டாங்க, எல்லாம் ஆடணும் டான்ஸ், அதுவும் ஆடலுடன் பாடல் தான் இப்போ. அப்படி இருந்தாதான் வர்றாங்க சார். இல்ல சார், அதெல்லாம் நம்மளே நம்பிக்கை இழந்துடக்கூடாது. நம்பிக்கை என்ற நந்தா விளக்கு உள்ள வரையில் உலகம் நமக்கு என்று மேடைகளில் நாம் பேசுகிறோம். நாமே நம்பிக்கை இழக்கலாம். எனக்கு தெம்பு வந்துருச்சு. நான் ஆயிரம் பேர் இருந்தாலும் இதே குரல் தான், இதே பேச்சு தான். ஐம்பது பேர் உட்கார்ந்தாலும் இதே தான், மைக்கே தேவையில்லை எனக்கு. உங்க முயற்சி நடக்கும்னு. திருக்குறள் தினம் ஒரு அதிகாரம் நான் பேச வந்து பத்திரிகை வச்சுட்டேன். போறேன் கோயில்ல. இந்த ரெண்டு கோடி பேர் அங்கதான் உட்கார்ந்தான். கடவுள் வாழ்த்து அகர முதல ரெண்டு பேர்ல ஒருத்தன் எழுந்து போயிட்டான். நான் அகர முதலன்னா அவன் நகரன்னு சொல்லுவார் போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நகர்ந்து போயிட்டான். அப்படியே ஓட்டிட்டேன். அடுத்த நாள் பார்த்தா இதே கதி. மூணாம் நாள் சொன்னேன், ஏன் வேண்டாம், இது பூசாரி கூட கருவறையிலே தான் உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் கூட எதுக்கு வர மாட்டேங்கிறாரு. ஏன்னா இது முடிச்சாதான் அவரு கடை கட்டிட்டு போகலாம். வேண்டாம் சார், அவர் கொஞ்சம் நல்லா ஐயா ராதாகிருஷ்ணன் மாதிரி, கோபாலகிருஷ்ணன் மாதிரி, சீனிவாசன் மாதிரி புடிவா நடத்தணும் ஐயா. நீங்க நாளைக்கு வர்றீங்க, இந்த கூட்டம் நடக்குது, கூட்டத்தை நான் கூட்டுறேன்னு என்ன கோயிலை கூட்டலாம், கூட்டத்தை கூட்ட முடியுமான்னு. இந்த இரட்டரை மொழிதெல்லாம் வேண்டாம், வருவாங்க நாளைக்கு நீங்க வாங்கன்னு. சரி என்னதான் செய்யறாருன்னு மறுநாள் போறேன். தூரம் போனால் அந்த கோயில் கிட்ட கிட்ட வர வர பார்வை நெருங்க நெருங்க கோயில் தெரியும்ல. தூரத்தில் இருந்தாலும் கோயிலினுடைய கோபுரம் தெரிய வேண்டும் என்பதற்காக அதை உயரத்திலே கொண்டு போய் படைத்தான். கிட்ட கிட்ட நெருங்க நெருங்க பிரகாரம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றேன். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் கோயிலே எனக்கு தெரியல. என்னடா கோயிலை அட்டச்சு நிற்கிறான். எனக்கு சந்தேகம், இது கோயில் நம்ம கோயில் தானா, இது வந்த கோயில் எதுவும் திசை மாறி, ஏன்னா ஊருக்கு தெருவுக்கு நாலு கோயில் இருக்கு, இப்போ மாறி வந்துட்டோமான்னு பார்க்குறேன். பிரசன்ன நாயகி எல்லாம் போடுறது பிரசன்ன கோயில், அதுதான் அதே கோயில் தான். நான் இவ்வளோ கூட்டம் நிற்கிறான், நேற்று வரைக்கும் ஒரு பேர்ல காணுமே. கிட்ட போகிறேன், என்னதான் இந்த ஆள் பண்ணிருப்பாரு, இவ்வளோ கூட்டத்தை கூட்டி விட்டாரு. ஒன்று அனௌன்ஸ் பண்ணது மைக் வச்சுட்டு அப்படி இப்படி பண்ணியிருக்கா, அதுவும் இல்லை. பட் தலையில் நிமிர்ந்து பார்க்குறேன், நேற்று வச்சிருந்த அந்த ஃப்ளெக்ஸை காணும், வேற ஃப்ளெக்ஸ் வச்சிருக்கிறார். திருக்குறள் சொற்பொழிவுன்னு போட்டுட்டு கீழே எழுதியிருக்கிறாரு, நிகழ்ச்சி முடிவில் அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் புளிசாதம் விநியோகம் செய்யப்படும். அதுக்கு அடிச்சு மோதிக்கு நிற்கிறான். பரவாயில்லையே, இந்த சக்கரை பொங்கல் புளிசாதம் தயிர் சாதம் சித்திரான்னங்களுக்கு இவ்வளவு விஷயம் இருக்குதா? தமிழ் அன்னம் பரிமாறுவதற்கு, பரிமாறிக்கொள்வதற்கு, பகிர்ந்து கொள்வதற்கு ஆள் இல்லை, இந்த அன்னங்களுக்கு இவ்வளவு பேர், பரவாயில்லையே அவருடைய எண்ணம் அப்படின்னு மகிழ்ந்து சரி எனக்கு தெம்பு வந்துருச்சு. உனக்கு கூட்டத்தை பார்த்தா ஒரு தெம்பு வரும். வேலைக்கு போனா ஐயா கொஞ்சம் விலங்க உள்ள போகணும். ஒருத்தன் என்ன அப்படி பார்த்தான், நில்லு, இப்பதானே வந்த, இப்பதானே வந்த, ஒரு மணி நேரமா நிக்கிறோம், நில்லு. இல்லையா நான் உனக்கு மறுமையா நில்லையா படுவாவே, ஏ உள்ள போய் பேச வேண்டிய ஆளே நான் தாங்க. ஏன் உள்ள போய் நான் பேசலையா, என்ன நாங்க என்ன காதுல பூ வச்சிருக்கோம் நினைச்சியா? உள்ள போய் பேச வேண்டிய ஆளே நீங்கிற. இந்த மாதிரி ஏற்கனவே சொல்லிவிட்டு ஏழு பேர் உள்ள போயிட்டாங்க, நீ போக முடியாது. நல்ல வேலை செல்லு அன்னைக்குதான் எனக்கு பயன்படுச்சு. செல்லு இல்லாத மனிதன் செல்லாத மனிதன். கையில எடுத்து ஐயா போனேன், ராதாகிருஷ்ணன் ஐயா மாதிரி ஒரு ஐயா, ஐயா வந்து வாசல்ல நிற்கிறேன், உள்ள விட மாட்டேங்கிறாங்க ஐயான்னு. அவர் வந்து அழைச்சிட்டு உள்ள போனார். மேடையில் உட்கார்ந்த உடனே உள்ள நுழையிறான், அந்த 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 கதவை தாண்டுறேன், நிலையை தாண்டுறேன். அப்புறம் என்ன தெரிஞ்சுட்டான் இவர் தான் போல இருக்கு. ஒருத்தன் என்னை பார்த்து பார்த்தான், ஏய் இவர் தான் போல இருக்கா பேசுறா. ஒருத்தன் உத்து பார்த்து சொல்றான், தபர் போனமா வந்தமான்னு பாட வள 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 வளன்னு பேசக்கூடாதுங்க. அதையும் தாண்டி உள்ள போய் உட்கார்ந்து மகிழ்ச்சி தாண்டவம் ஆடிச்சு. உடனே ஆரம்பிச்சேன் திருக்குறள் கடவுள் வாழ்த்து. என்ன முடியாது, மூணு குறள் ஓடிச்சு. ஐயா சொன்னா கற்றதனால் ஆய பயனெங்கொள் வாலறிவன் நற்றார் தொழ. அந்த தொழாருக்கு ஒரு ஸ்டெப் கொடுத்தார் பாத்தீங்களா? இந்த தொழார் ஆளு தொழார் எலின், இந்த தொழார் எலின்னு முடிச்ச பாருங்க ஒருத்தன் ஏஞ்சான். ஐயா எத்தனை குறள் முடிச்சிருக்கீங்க? மூணுங்க. இன்னும் எத்தனை இருக்குங்க? ஏழு இருக்குங்க. இன்னும் ஏழு இருக்கா? ஐயா ஏழு இருக்கு அப்படின்னு இப்படி ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தேன். அஞ்சாவது குறள் போனேன். மறுபடியும் ஏன் என்ன ஏப்பா ஒன்றும் இல்லை, ஆறி போயிடும். நான் சொன்னேன் திருக்குறளை சொல்றான் போல இருக்கு நினைச்சுக்கிட்டு திடீர்னு ஆறாதுடா. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே இன்றைக்கு வரைக்கும் வந்த முப்பால் இப்பாலும் அப்பாலும் ஈடில்லா முப்பால். இந்த உலகத்திலேயே ஒரு தந்தை தந்த தாய்ப்பால் நம்முடைய திருக்குறள். அது ஆறி போகாது. ஆறிமா? கன்னியாகுமரியிலே கொண்டு போய் அந்த வள்ளு வள்ளுவனுக்கு சிலை வைத்தார்கள். எங்கே வைத்தார்கள்? எங்கே வைத்தார்கள்? வள்ளுவனுக்கு கொண்டு போய் கன்னியாகுமரியிலே நூற்று முப்பத்தி மூன்று அடி உயரத்திலே சிலை வைத்தார்கள். ஒரு கவியரங்கத்திலே நான் சொன்னேன், ஏன் தெரியுமா கன்னியாகுமரியிலே கொண்டு போய் கலைஞர் சிலை வைத்தார்? ஏன் அதை சென்னை கடற்கரையிலே வைத்திருக்க கூடாதா? உலகத்தினுடைய அழகிய கடற்கரை, தமிழர்கள் பழகிய கடற்கரை, நம்முடைய உடற்கரை எங்கும் உற்சாகம் விளைவிக்கக்கூடிய சென்னை கடற்கரை அங்கே வைக்கல. இந்தியாவின் தெற்கே கொண்டு போய் கன்னியாகுமரியிலே வைத்தார். வந்தவர்கள் எல்லாம் அண்ணாந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக. ஏன் தெரியுமா? இந்தியாவின் வடக்கே இமயமலை இருக்கிறது, இந்தியாவின் தெற்கேயும் ஓர் இமயமலை இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கன்னியாகுமரியிலே கலைஞர் சிலை வைத்தார் என்று நான் சொன்னேன். அப்படிப்பட்ட திருக்குறள் ஆறி போமா? இதெல்லாம் ஒன்னும் ஆறி போவாதியான்னு அவன் சொன்னான். இல்ல, இந்த சக்கரை பொங்க மட்டும் சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அப்புறமா நான் திருக்குறள் ஆரம்பிச்சு பேசுறேன்னு வைங்களேன். இப்ப ஒரு திருக்குறளை பேசுவதற்கு அந்த மாதிரி வந்து உட்கார்ந்து கேட்கிற காலத்துல உடைய பிள்ளைகள், பெற்றோர்கள் இருந்த மாநில கடலின் நடுவே விளங்குகின்ற வெளிச்ச தீவுகளாம் ஆசிரிய என்னனை ஆசிரிய பெருமக்கள் எல்லாம் அமர்ந்து கேட்கிற இந்த அவையில இந்த பட்டி மண்டபத்தை நாங்கள் தொடங்கணும். எவ்வளவு